கும்பராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு, இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய் உபத்திரம், பிபி சுகர் கொலஸ்ட்ராலில் அதீத கவனம், பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவதும் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் கும்பத்திற்கு முக்கியம். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அபிரிதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். பழைய பகைமைகளை மறந்து விடுவதும் தேக ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் மிக மிக முக்கியமான அமைப்பு. சுபகாரிய தடைகள் குருவின் 9வது பார்வையால் விசேஷ பார்வையால் குடும்பத்தில் கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய கும்ப வீட்டில் அனுகூலங்கள் டக்கு டக்கென்று ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக தடைகள் டக்கு டக்குன்று நிவர்த்தி ஏற்படுவதும், பயணங்கள் ஆனந்தத்தை தந்தாலும் இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அவர்களுடைய தேக ஆரோக்கியம், அவர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும் மிக முக்கியம். நலன் சம்பந்தப்பட்ட முதலீடில் ஒரு முறைக்கு இருமுறை தஸ்தாவேஜுகளை சரி செய்து கொள்வதும், அந்த நிலத்தை பற்றி அந்த வீடை பற்றியோ விசாரித்து கொள்வதும் மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை.